ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் நண்பர்களே. அண்ணா இன்னைக்கு Melmaruvathur லேருந்து ஒருத்தர் வந்து Arakkonam LEO CARSல ஒரு வண்டி எடுத்திருக்காரு.
சொல்லலாம்.
அந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபது பன்னெண்டாம் மாதம் வண்டி, SingleOwner வண்டி, LowMileage இருபத்தஞ்சாயிரம் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டி. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. வந்து பார்த்த உடனேயே பிடிச்சிருந்தது. வியாபாரத்தை பேசி முடிச்சிட்டாரு. எஃப்சி, இன்சூரன்ஸ், பொல்யூஷன் அனைத்தும் நாங்களே செஞ்சு தர மாதிரி பேசியிருந்தார். அதன் அடிப்படையில் அண்ணனுக்கு இன்னைக்கு சரண்டர் பண்ணி சிசி எடுத்து அவர் ஊருக்கு மதுராந்தகத்துக்கு, அவர் Melmaruvathur ஊரை சேர்ந்தவர், அவரோட ஆர்டிஓ ஆஃபீஸ் மதுராந்தகத்திற்கு சிசி எடுத்து கொடுத்தாச்சு. அவர் ஊர்லேயே அவர் டிரைவிங் ஸ்கூலுக்கு கால் பண்ணி பேசி அவருக்கு தேவையான என்னென்ன பேமெண்ட் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி நாளைக்கு வண்டியை டைரெக்டாக எடுத்துகிட்டு இன்சூரன்ஸ், எஃப்சி, நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் பண்ணுற மாதிரி காமிச்சு விட்டாச்சு. இந்த நண்பர்களே, எங்களிடம் வாகனம் வாங்கும் அனைவருக்கும் இந்த மாதிரி நாங்கள் பேப்பர் வேலை சுத்தமாக செஞ்சு தருவோம். வாங்க, நீங்களும் ஓனர் ஆகலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இந்த வாகனம் வாங்கிய இவர் மீதும் என் மீதும் இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் மீதும் நிலவட்டுமாக. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.